உழைத்திருக்காங்க, அவங்க வீரத்தை ரொம்ப செலவழித்திருக்காங்க. உமர் அலி அல்லாஹ் அவர்கள் 27 வயதில் முஸ்லீமானார்கள். அவர்கள் முஸ்லீம் ஆகும்போது முஸ்லீம்களின் எண்ணிக்கை வெறும் 40 தான். ஆனால் அந்த 40 பேரும் நான் முஸ்லீமான என்று விஷயத்தை யாரிடமும் தெரிவிக்கவில்லை. உமர் அலி அல்லாஹ் அவர்கள் மட்டும்தான் அவர்கள் முஸ்லீமாகிவிட்டு நான் முஸ்லீமாகிவிட்டேன் என்று எல்லாரிடமும் பரப்பினார்கள். குறைஷிகள் கூட்டம் கூட்டமாய் முஸ்லிம்களை கண்டாலே கொடுமைப்படுத்துவார்கள். அப்படி இருக்கும் இடத்தில் உமர் அலி அல்லாஹ் அவர்கள், குறைஷி தலைவர்களே, நான் முஸ்லீமாகிவிட்டேன், நான் இறை தூதரை மனதார ஏற்று விட்டேன் என்று சொன்னார்கள். எந்த அளவுக்கு தைரியம் உடையது பாருங்க, எந்த அளவுக்கு தைரியம் உடையது பாருங்க. முஸ்லீம்கள் ஆரம்ப காலத்துல முஸ்லீம்கள் வந்து காபால தொழுவே முடியாது. காபால தொழுனா ரொம்ப ஒரு அவங்க வந்து முஸ்லீம்னாலே அவங்கள வந்து ரொம்ப ஒரு கொடுமைப்படுத்துவாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, இறை தூதர் சொல்றாங்க, குறைஷி சொல்லுவாங்க, இறை தூதர் சொல்றாரு, இங்கே ஒரு உலகம் இல்லை, அங்க உலகம் தான் நிரந்தரமான உலகம் என்று சொல்லுவாங்க அப்படின்ட்டு குறைஷி தலைவர்கள் முகமது நபி சொல்றதா சொல்லுவாங்க. ஆனா நான் இங்க அந்த நரகத்தை காட்டுறேன் அப்படின்ட்டு குறைஷி தலைவர் முஸ்லீம்களை பார்த்து அவ்வளோ ஒரு கொடுமைப்படுத்துவாங்க. அப்ப உமர் அலி அல்லாஹ் அவர்கள் முஸ்லீம் ஆனதுக்கு அப்புறம் முஸ்லீம்கள் பகிரங்கமாக தொழுவ ஆரம்பித்தார்கள். என்ன, உமர் அலி அல்லாஹ் அவர்கள் எவ்வளோ ஒரு வீரமானவர், நாம் என்ன பண்ணாலும் அவர் பார்த்துக்குவார் என்ற ஒரு தைரியத்துல தொழ ஆரம்பிச்சாங்க. அலி அலி அல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், நான் அறிந்தவரை அனைத்து முஸ்லிம்களும் மறைமுகமாக தான் ஹிஜ்ரத் செய்தார்கள். ஆனால் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் மட்டும்தான் தைரியமாக மக்காவில் இரண்டு தவாப் செய்துவிட்டு மகாமே இப்ராஹிம் என்னும் இடத்தில் இரண்டு ரக்காய் தொழுதுவிட்டு அவர்கள் தோளில் வாளையும் கழுத்தில் வில்லையும் கைகளில் அம்பையும் எடுத்துக்கொண்டு, நான் குறைஷிகளே, நான் ஹிஜ்ரத் செய்ய போகிறேன். யாருடைய தாயெல்லாம் தன் பிள்ளை இல்லை என்று அழுகணுமோ, யார் யாருடைய பிள்ளைகள்லாம் என் தகப்பன் இல்லை என்று அழுவணுமோ, யார் யாரெல்லாம் மனைவிகள் நான் விதவையாக போகிறேன் என்று நினைக்க கூடுமோ அவர்கள் என்னை மக்கா எல்லையில் வந்து தடுங்கள் என்று சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு தைரியம் யாருக்காச்சும் இருக்கா? இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு ஒரு தைரியசாலி என்று உமர் அலி அல்லாஹ் அவர்கள். உமர் அலி அல்லாஹ் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு தைரியசாலி, அவ்வளோ ஒரு ரோஷக்காரர்.
அவர்களுடைய ரோஷத்தை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பேசுறாங்க. அவர்கள் வந்து சொர்க்கத்துக்கு போகும்போது சொர்க்கத்துல ஒரு மாளிகை ஒன்று பார்க்குறாங்க. அப்ப சொல்றாங்க, அங்க உள்ள மலக்கு கிட்ட கேட்குறாங்க, இது யாரோட கோட்டை அப்படின்ட்டு. அப்ப அவங்க சொல்றாங்க, இந்த கோட்டை குறைஷி வாலிபனோடது அப்படின்ட்டு. அப்போ முகமது நபி சொல்றாங்க, நான் எண்ணிக்கொண்டேன் அது என்னோடது என்று சொன்னாங்க. அப்போ மறுபடியும் அந்த கேட்போம் யாரோடது அப்படின்ட்டு மறுபடியும் கேட்குறாங்க, இது யாரோடது எனக்கு சொல்லுங்க அப்படின்ட்டு. குறைஷி வாலிபனான உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படின்ட்டு சொல்லவும் அவர்கள் அந்த கோட்டைகளை போய் பார்க்கணுன்ட்டு யோசிக்கிறாங்க. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை உமர்கிட்ட சொல்றாங்க. உமரே, நான் அந்த கோட்டைக்குள் நான் போக நினைத்தேன், உன்னுடைய ரோஷமே என்னை தடுத்தது அப்படின்ட்டாங்க. பாருங்க, உமர் அலி அல்லாஹுடைய ரோஷத்தை, உமர் அலி அல்லாஹோட ரோஷத்தை நபியே பேசுறாங்க. உமர் அலி அல்லாஹ் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு திறமை மிக்கவர், அவரோட திறமையெல்லாம் ஒன்று ஒன்றும் பயங்கரமானது. அவர் வந்து எப்படிப்பட்ட குதிரையாக இருந்தாலும் கட்டுப்படுத்திடுவார். எப்படி பல மைலுக்கு வெறுங்காலோடய நடக்கக்கூடியவர். அவர் ஒரு பெரிய ஓட்டப்பந்தய வீரர். அவர் அந்த அளவுக்கு திறமை உடையவர். அவர்கள் வந்து அங்கே இருந்ததிலே எழுத படிக்க தெரிஞ்சவங்களே 17 பேர் அந்த காலத்தில். அப்போ அதில் ஒருத்தர் தான் உமர் அலி அல்லாஹ் அவர்கள். அவர்கள் தான் எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்தாங்க எழுதுறதுக்கு. உமர் அலி அல்லாஹ்வுடைய சாதனைகளை பேச என்றால் இன்னும் நிறையாக பேசிக்கொண்டே போகலாம். அவ்வளோது இருக்கு. இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம வரலாற்றை கொஞ்சம் அறிஞ்சு பார்க்கணும். இப்போ உள்ள வரலாற்றுலாம் யாரும் பேசுறதில்லை. நம்ம நபியோடைய வரலாறு, உமர் அலி அல்லாஹ் வரலாறு, நம்ம இஸ்லாத்துடைய வரலாறே நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் கொஞ்சம் அதை பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கை மேம்படும். நம்ம இஸ்லாத்னா என்னன்னு தெரியும், நம்ம மார்க்கம் நம்மளுக்கு விளங்கும். நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம 5 வேளையும் தொழ ஆரம்பிப்போம், தைரியமாக குர்ஆன் ஓத ஆரம்பிப்போம், நிறையா இபாதத்தில் இறங்கிடுவோம் அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே. ஏன்னா அப்படி ஒரு வீரமுடையவங்க அந்த காலத்தில் உள்ளவங்க. இந்த காலத்தில் அப்படி ஒரு வீரமுடையவங்கலாம் யாரும் இல்லை. நாமும் உமர் அலி அல்லாஹ் அவர்களை மாறி வாழ்ந்து இந்த மண்ணிலிருந்து மறைய வேண்டும் என்று நான் துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய இல்மில் பரக்கத் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக யாக்கூப் ஹசன் பேட்டையினுடைய மதரசாவுடைய பெரிய பசங்க இப்போ நிகழ்ச்சி நிகழ்த்துவதற்காக வருகிறார்கள். அப்துல் காசிம் அவருடைய மகனார் முகமது சஃபான் அவர்கள் அஸ்மாவுல் ஹுஸ்னா பொருளுடன் சொல்வதற்காக வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என் பெயர் முகமது சஃப்வான். நான் சொல்ல வந்தது அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்கள். அல் பாசித் தாராளமாக கொடுப்பவன், அல் ஹாஃபில் தாழ்த்தச் செய்பவன், அல் ராஃபி உயர்த்துபவன், அல் முஇஸ்ஸு மேன்மையடையச் செய்பவன், அல் முதில்லு இழிவடையச் செய்பவன், அஸ் சமீஉ யாவற்றையும் செவியேற்பவன், பசீர் யாவற்றையும் பார்ப்பவன், அகமு தீர்ப்பளிப்பவன், அல் அதுலு நீதமுடையவன், அல் லத்தீஃப் நுட்பமானவன், அல் ஹபீர் ஆழ்ந்தறிந்தவன், அல் ஹலீம் அமைதியானவன், அல் அலீம் மகத்துவமுடையவன், அல் கஃபூர் மகா மன்னிப்பாளன், அஸ் ஷக்கூர் நன்றி பாராட்டுபவன், அல் அலியு மிக உயர்ந்தவன், அல் கபீர் மிக பெரியவன், அல் ஹஃபீல் பாதுகாப்பவன், அல் முகீத் கண்காணிப்பவன், அல் ஹசீப் கணக்கெடுப்பவன், அல் ஜலீல் மாண்புமிக்கவன், அல் கரீம் பெரும் தயாளன், அல் ரகீப் கண்காணிப்பவன், அல் முஜீப் முறையீட்டை ஏற்பவன், அல் வாசி விசாலமானவன், அல் ஹக்கீம் நுண்ணறிவுடையவன், அல் வதுது உள்ளன்பு மிக்கவன், அல் மஜீத் மகிமை உடையவன், அல் பாயிசு மறுமையில் எழுப்புவன், அஸ் ஷஹீத் சாட்சியாளன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய இல்முல பரக்கத் செய்யட்டும். அடுத்தபடியாக ரிஸ்வான் ஃபாரிஸ் அவருடைய மகனார் முகமது ஃபைசல் அவர்கள் அஸ்மாவுல் ஹுஸ்னா சொல்ல வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் முகமது ஃபைசல். நான் சொல்ல வந்தது அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்கள். அல் ஹக் உண்மையானவன், அல் ஃபக்கீல் பொறுப்பு ஏற்றுக்கொள்பவன், அல் கவி வலிமை மிக்கவன், அல் மதில் உறுதியானவன், அல் வலி பாதுகாவலன், அல் ஹமீத் புகழுக்குரியவன், அல் ஹமீத் புகழுக்குரியவன், அல் முஹ்சி கணக்கெடுப்பவன், அல் முப்தி துவங்குபவன், அல் முயீத் இறுதி நிலைமைப்பவன், அல் முஹீ உயிரளிப்பவன், அல் முஹீ மன்னிக்க செய்பவன், மன்னிக்க செய்பவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்தபடியாக ஃபெரோஸ் கான் அவருடைய மகனார் அஹ்மது லத்தீப் அவர்கள் சுன்னத்தான துஆக்களை சொல்வதற்காக வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் அகமது லத்தீப். நான் சொல்ல வந்தது சுன்னத்தான துஆக்கள். வீட்டிற்குள் நுழையும் போது ஓதும் துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரல் மௌலஜி வ ஹைரல் மஹ்ரஜி. பிஸ்மில்லாஹி வலஜ்னா வ பிஸ்மில்லாஹி ஹர்ரஜ்னா வ ரப்பினா தவக்கல்னா. யா அல்லாஹ், நிச்சயமாக நுழைவதன் நல்லதையும் புறப்படுவதன் நல்லதையும் உன்னிடம் நான் கேட்கிறேன். அல்லாஹ்வின் பெயரை கொண்டே நுழைகிறோம், இன்னும் அல்லாஹ்வின் பெயரை கொண்டே புறப்படுகிறோம், இன்னும் எங்கள் இரட்சகனாகிய அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைக்கிறோம். வீட்டிற்குள் நுழைவதன் சுன்னத்துகள் நான்கு. ஒன்றாவது, துவா ஓதியபடி நுழைவது. இரண்டாவது, அனுமதி கேட்ட பின் நுழைவது, அல்லது தான் வருவதை உணர்த்த நினைத்தபடியோ கதவை தட்டிவிட்டோ நுழைவது. மூன்றாவது, வலது காலை முதலில் உள்ளே வைத்து நுழைவது. நான்காவது, வீட்டினர்களுக்கு சலாம் சொல்வது. வீட்டிலிருந்து புறப்படும் போது ஓதும் துஆ: பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். நான் அல்லாஹ்வின் திருப்பெயரால் புறப்பட்டு செல்கிறேன். அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைத்தேன். பாவத்திலிருந்து விலகவும் நல்லவற்றை செய்யவும் அல்லாஹ்வின் உதவியின்றி யாருக்கும் சக்தி இல்லை. வீட்டிலிருந்து புறப்படுவதன் சுன்னத்துக்கள் மூன்று. ஒன்றாவது, வீட்டார்களுக்கு சலாம் கூறி புறப்படுவது. இரண்டாவது, முதலில் இடது காலை வைத்து வெளியே வருவது. மூன்றாவது, வீட்டிலிருந்து புறப்படும் போது ஓத வேண்டிய துவாவை ஓதுவது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய இல்மில பரக்கத் செய்யட்டும். அடுத்தபடியாக முஹம்மது அப்துல் சலாம் அவருடைய மகனார் முஹம்மது ஆசிஃப் அவர்கள் மஸ்ஜித் நுழையும் போது ஓதும் துஆ சுன்னத்துகளையும் சொல்வதற்காக வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நான் சொல்ல வந்த தலைப்பு சுன்னத்தான துவாக்கள். பள்ளிக்குள் நுழையும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம மஃப்தாலி அப்வாப ரஹ்மதிக. யா அல்லாஹ், எனக்கு உனது அருள் வாசலை திறந்துவையாக. மஸ்ஜிதில் நுழையும் போது சுன்னத்துகள். ஒன்றாவது, முதலில் இடது கால் மிதியடியும் பிறகு வலது கால் மிதியடியும் கழற்றுவது. இரண்டாவது, வலது காலை முன்வைத்து பள்ளிவாசலுக்குள் நுழைவது. மூன்றாவது, பிஸ்மில்லா ஓதுவது. நான்காவது, ஸலவாத் ஓதுவது. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. ஐந்தாவது, பள்ளிவாசலுக்குள் நுழையும் போது ஓத வேண்டிய துவாவை ஓதுவது. அல்லாஹும் மஃப்தாலி அபுவாப ரஹ்மதிக. ஆறாவது, இஹ்திகாஃப் நியத் செய்வது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.